ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்று. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தாய் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இருபத்தி ஒன்றாவது பாசுரம். இப்போ நேற்றைய பாசுரத்தில் அந்த கண்ணனை எழுப்புவதற்காக நப்பின்னையும் சேர்த்து எழுப்பி கண்ணனை எழுப்பினார்கள். இந்த பாசுரத்தில் அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாக கண்ணன். அப்போ கண்ணன் வந்து கொஞ்சம் எழுந்துட்டார். எழுந்த கண்ணனை இன்னும் கொஞ்சம் ஸ்திரமாக எழுப்பணும் இல்லையா? அதனால தான் இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னா அறிவுராய் அப்படின்னு வருது. தூக்க கலக்கம் இன்னும் உனக்கு தீரலை, அதனால் அறிவுராய் அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்கிற விதமாக. அப்போ இந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர், பகவானுடைய அந்த ஊர் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னு சொல்லி அந்த பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் இருக்கான் இல்லையா? அந்த வள்ளல் பெரும் பசுக்கள்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பிருந்தாவனத்தில் போய் பசுவை பார்த்துருக்கேளான்னு தெரியல. அங்கே போய் பார்த்தா ஒன்று ஒன்றும் யானை மாதிரி இருக்கும், நம்மளை விட ஒசரமாக இருக்கும் ஒரு ஒரு பசுவும். இப்போவும் அப்படி தான் இருக்குது அங்கே இருக்கிற பசுவெல்லாம். ஏன்னா அது எந்த வம்சத்தை சேர்ந்தது? கிருஷ்ணன் தொட்ட அந்த ஸ்பரிசத்தில் அதே வம்சத்தை சேர்ந்த பசுமாடுகள் தான் இன்னும் அங்கே இருக்குது இல்லையா? அதனால் கிருஷ்ண ஸ்பரிசம் பட்டதுனால அது எல்லாம் திம்மு திம்மு திம்முன்னு அப்படி வளர்ந்துருக்கும். அங்கே கிடைக்கிற பாலும் தயிரும் வெண்ணையும் இங்கெல்லாம் மேட்சே பண்ண முடியாது. நம்ம சவுத் இந்தியாவில் கிடைக்கிற பாலுக்கு தயிருக்கு சம்மந்தமே இல்லை. அங்கே நார்த் இந்தியாவில் வந்து அந்த அவ்வளோ அழகழகாக எல்லாமே பார்க்குறதுக்கு நன்னா இருக்கும், அவ்வளோ புஷ்டியாக இருக்கும். அப்போ அதை கொடுக்கக்கூடிய பசுமாடுகள் எப்படி இருக்கும்? வள்ளல் பெரும் பசுக்கள் பெருசாக இருக்குமா. அதில் அந்த பசுக்கெல்லாம் நம்ம போய் காம்பெல்லாம் பெருசு பெருசாக இருக்குமா. அதை பாலை கறக்கணுன்னா ரொம்ப கஷ்டம், அதனால் கை வலிச்சிடும். அதனால் பா அந்த பசுவெல்லாம் என்ன தெரியுமா பண்ணும், அங்கே கொண்டு போய் நம்ம பாத்திரத்தை வச்சே நம்மளோட கைகள்லாம் ஓஞ்சி போயிடுற மாதிரி அது வந்து பால் கறக்குமா. அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் கொண்டு போய் வைக்கணும். வச்சா டப டப டபன்னு உடனே வந்து ரொம்பிடும். திருப்பியும் அடுத்த பாத்திரம் வைக்கணும், இந்த பாத்திரம் எடுக்கணும், அடுத்த பாத்திரம் வைக்கணும். இப்படியே வந்து மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்லி எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அது எதிர்கலங்கள் மீ மீதொழிப்ப அது மேலே அப்படியே தெரிச்சுண்டு விழுமா. அந்த பாத்திரத்துலேருந்து அப்படியே நுரையா தெரிச்சுண்டு வெளியில் விழுமா. அந்த மாதிரி ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, அவ்வளோ ஃபோர்ஸ் இருக்குமா அதில். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தாய் மகனே. அப்போ நீ எப்படிப்பட்டவனாக இருக்க? இங்கே எதுக்காக நம்ம வந்து இந்த பசுவோட மேன்மைத்தன்மையை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், உன் நாட்டில் வர பசுவே அப்படி இருக்குன்னு சொன்னால் யாரை பார்த்து அப்படி இருக்குது? உன்னை பார்த்து தான் அப்படி இருக்குது. நீ வந்து உன்னுடைய பக்தர்கள் வந்தால் என்ன பண்ணுவ நீ? அப்படியே அவள் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னுடைய அருளை அவர்களுக்கு பொழிவது போல அந்த பசுக்கள் அதை பார்த்துருக்கு, அதே மாதிரி அது பொழிகிறது. ஆற்ற படைத்தாய் மய மகனே அறிவுடாய் அறிவுராய் அப்படின்னு சொல்லுது. அப்போ இப்படிப்பட்ட நல்ல தேசத்தை கொண்டிருக்கக்கூடிய நந்தகோபனுடைய மகனே இல்லையா, அறிவுராய், நீ கொஞ்சம் எழுந்துக்கோ. நேற்று வந்து எழுந்துட்ட, ஆனால் இப்போ நீ வந்து எழுந்துக்கோ அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் கிருஷ்ணர் வந்து பயங்கர புஷ்டியாம். அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால கிருஷ்ணர் வந்து ரொம்ப வருஷம்லாம் இதில் இல்லை, பத்து பதினோரு வயசுலேயே கிளம்பி அவர் வந்து இங்கே வந்துட்டார். மதுராலேருந்து கிளம்பி பதினோரு வயசுக்கெல்லாம் வந்துட்டார். ஏகாதச சமஹ அப்படின்னு இருக்குது. அப்படின்னா பதினோரு வயசில் வந்துட்டார். அப்போ பத்து வயசு வரைக்கும் தான் அங்கே வாழ்ந்திருக்கார். ஆனால் இந்த பசுக்களோட அந்த பாலெல்லாம் குடித்து அந்த வெண்ணெயெல்லாம் சாப்பிட்டு பத்து வயசு பையன் எப்படி இருப்பாராம், பதினாறு வயசு பையன் மாதிரி இருப்பாராம். கிஷோரக அந்த ஏஜ் டீனேஜ்க்கெலாம் வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே உடம்பு மட்டும் எப்படி இருக்குன்னா அந்த பதினாறு வயசு பையன் மாதிரி ரொம்ப புஷ்டியாக அழகாக. அந்த இதில் ராமாயணத்தில் வந்து சத்ருக்ஞ அப்படின்னு ஒரு யானை இருக்கான். அந்த சத்ருக்ன யானைக்கு ஈக்குவலாக இந்த ஊரில் இருக்கிற பசுவெல்லாம் இருக்குமா. அப்போ கிருஷ்ணனும் எப்படி இருப்பானா, அதே மாதிரி ரொம்ப புஷ்டியாக இருப்பானாம். இப்போ நல்ல ஊட்டமாக. அதனால் ஆற்ற படைத்த மகனா மகனா ஆற்ற படைத்தான் மகனே நீ அறிவுராய் அப்படின்னு சொல்லி நீ எழுந்துக்கோ. ஊற்றமுடையாய் அப்படின்னா, ஊற்றம் அப்படின்னா நல்ல ஊட்டம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா, சாமானிய அர்த்தம். இன்னொன்று ஊற்றமுடையாய் அப்படின்னு சொன்னால் இந்த வேதங்களும் உபனிஷத்துகளும் யாரை பற்றி சொல்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கு? இந்த பகவானுடைய மேன்மையை சொல்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அத்தனை வேதங்களும் அத்தனை உபனிஷத்துகளும் அத்தனை பிரகரண கிரந்தங்களும் அத்தனை ஸ்லோகங்களும் அத்தனை பாடல்களும் எல்லாமே எதுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த உபனிஷத்தில் பகவானை சொல்கிற விஷயத்தை சொல்கிறதுக்காகவே தான் எல்லாமே இருக்குது. அப்போ நீ எப்படிப்பட்டவன்? ஊற்றமுடையாய், நீ தான் வந்து எல்லா சர்வ வேதாந்தத்திலும் ஓ ஓ புகழப்பட்டவன் நீதான் அப்படின்னு சொல்லி, நீதான் பெரியாய் இல்லையா, நீதான் வந்து எல்லாவற்றுக்கும் ஆதி அந்தமாக இருப்பவன் பெரியவன் அப்படின்னு சொல்லி அப்போ இந்த இடத்துல வந்து சொல்லப்படுது. அப்போ ஒரு ஒரு நம்ம சாதாரணமாக படிக்கக்கூடிய ஒரு ஒரு டெக்ஸ்ட்டுக்குமே அதில் வந்து வேதாந்த பரமான அர்த்தமும் இருக்குது, ரசபரமான அர்த்தமும் இருக்குது. அப்போ திருப்பாவையை ராமானுஜர் சொல்லும்போது வேதாந்த பரமான அர்த்தத்தை என்னால் சொல்லிட முடியும். ஆனால் அந்த ரசம் இருக்குல்ல, அந்த பெண் வந்து ஐந்து வயது பெண் பிள்ளை ஆண்டாள் வந்து அவ்வளோ ஒரு ரசித்து ரசித்து அந்த திருப்பாவை எழுதியிருக்கால, அந்த ரசபரமாக நான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஆண்டாளாகவே மாறணும், அப்போ தான் என்னால் முடியும் இல்லையா? ஏன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ காந்தியோட அவ்வளோ விஷயங்களை வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னால், அப்போ ஒன்று ஒன்றுலேயும் யாரோட பெருமை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே இல்லையா? இப்போ பகவான் தான் என்னது இருக்கக்கூடிய ஒரே விஷயம் எது அப்படின்னு சொன்னால் பகவான் மட்டுமே. அப்போ அந்த பகவானை துயிலெழாய் அப்படின்னு சொல்லி எழுந்துக்கோங்க அப்படின்னு இந்த இடத்துல வந்து நம்ம சொல்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது பகவானுக்கு வந்து சுப்பிரபாதம் பாடுற மாதிரி. ஆனால் நமக்கெல்லாம் என்ன தெரியும், அந்த நம்ம வந்து பாரமார்த்திக ஜீவா இல்லையா? அந்த பாரமார்த்திக ஜீவானா என்ன பண்ணணும், எழுந்துக்கணும். எழுந்துண்டு நான் தான் அந்த பரமாத்மான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். அப்போ மாற்றார் அப்படின்னு சொன்னால் உன்னை வேண்டான்னு மாற்றி இருந்தவர்களாம். அந்த பகவான்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே உனக்கு வலி தொலைந்து என்ன உன் வாசற்கண் ஆற்றாது, உன்னோட வாசப்படியில் வந்து நின்றுண்டு பகவானோட தர்ஷனம் கிடைக்குமா, பகவானோட தர்ஷனம் கிடைக்குமா அப்படின்னு உன் அடிபணியுமா போலே, உன் காலில் விழுந்து எப்படியாவது நான் வந்து சரியாயிட மாட்டேனா அப்படின்னு சொல்லி நாஸ்தீகனெல்லாம் ஆஸ்தீகனாகணும். பக்தன் அந்த பகவானே இல்லைன்னு சொல்கிறவன்லாம் பகவானை தேடி அலையணும் இல்லையா? அப்படி வந்து மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம். அவர்கள்லாம் எப்படி வந்து அந்த ஒரு பயத்தோட அந்த பக்தியோட வந்திருக்காளோ அப்படி நான் வந்திருக்கேன். யார் மாதிரி வந்திருக்கேன் இல்லையா? இப்போ அரசர்கள் எத்தனையோ பேர் வந்து வந்து நின்றுட்டு இருந்தாளாம், கண்ணனை பார்க்க முடியுமா கண்ணனை பார்க்க முடியுமான்னு அப்படியே வஜ்ர வைடூரியம் கப்பல் கப்பலாக எடுத்துகிட்டு வந்து கண்ணனை இன்னைக்கு பார்த்துடலாமா இன்னைக்கு பார்த்துடலாமான்னு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருந்தாளாம். ஆனால் பகவான் என்ன பண்ணார், அங்கே குசேலனை பார்த்தாரோ இல்லையோ குடு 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 குடுன்னு ஓடி போய் அவனை அழைச்சின்னு வந்து அங்கே என்னென்னமோ பூக்கள், இது அவருக்கு வேண்டிய பாதாமு முந்திரி எல்லாம் என்னென்னமோ வந்திருக்கு பகவானுக்கு வேண்டியது. அதெல்லாம் அவருக்கு வாசனை தொலைக்கலையாம். அந்த அவல், அந்த குசேலன் எடுத்துட்டு வந்த அந்த அவல் வந்து அவர் வாசனைக்கு தொலைச்சு எனக்கு என்ன எடுத்துன்னு வந்திருக்க அப்படின்னு குசேலன் கிட்ட கேட்ட மாதிரி நாங்கள்லாம் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அதே மாதிரி நாங்களும் வந்திருக்கோம். ஆனால் எதுக்கு தெரியுமா வந்திருக்கோம்? அவெல்லாம் உங்ககிட்ட என்னமோ எதிர்பார்த்து வந்திருக்கால, நாங்கள் அதுக்கெல்லாம் வரல கிருஷ்ணா, நாங்கள்லாம் வந்து புகழ்ந்தேலோர் எம்பாவாய், உன்னை புகழ்ந்து பாடுறதுக்காக வந்திருக்கோம். ஸ்ரவணம் கீர்த்தனம் அதெல்லாம் இருக்குல்ல, அதில் கீர்த்தனம் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அதனால் நீ வந்து கண்டிப்பாக எழுந்து இந்த பிரயோஜனத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். உனக்கு மங்களாசாசனம் பண்ணணும்னு எங்களுக்கு ஆசை, அதனால் அதை நீ காதால் கேட்கணும். இப்போ நாங்கள் பாட போகிறோம், அதனால் கீர்த்தனம் தான் எங்களுடைய பிரயோஜனம், அதனால் நீ எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பகவானை ரொம்ப அழகாக சுப்பிரபாதம் செய்து பாடக்கூடிய ஒரு பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கு. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.